கனெக்ட் வைஸ் உதய் அந்த மக்கள் ஏறத்தாழ மக்களுடைய லெவல்ல இருக்கிறாரு. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். ஏன்னா அவர் கார்ல இருக்கிறாரு, ஈஸியாக கை நீட்டிட முடியும். ஏன்னா விஜய் உயரத்தில் இருக்கிறதுனால அவருக்கு மேல உயரத்தில் இருக்கிறவங்க தான் அவரை எட்டவே முடியுது. அதனால மரத்துல ஏறினா தான்
அவர பார்க்க முடியுமா?
அவருடைய உயரத்தை எட்ட முடியும். ஆனா அவர் பேசும்போது அந்த மாநாட்டில் அந்த கருத்தரங்கத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மக்களோட கனெக்ட் ஆகணும் அப்படின்றாரு. எப்படி கனெக்ட் ஆகணும் அப்படின்றதுக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து உதாரணங்கள் எல்லாம் சொல்றாரு. அது பேச்சில் இருக்கு. ஆனா இவருடைய செயல் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா அந்த கனெக்ட் இல்லை. ரொம்ப டிஸ்கனெக்டடா இருக்கிறாரு, ரொம்ப ஏலியனேட்டடா இருக்கிறாரு, ரொம்ப அந்நியப்பட்டு போயிருக்கிறாரு, தனிமைப்படுத்திக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் பயமும் இருக்கு. அதுல நீங்க பாருங்க, அந்த மரத்துல இருந்து குதிச்சு அந்த 3 பேர் குதிக்கிறாங்க, 2 பேர் குதிக்கிறாங்க. அது குதிக்கும் போது ஏதோ கொஞ்சம் தைரியசாலி மாதிரி நடக்கிறவர், அது மூணாவது இன்னொரு பையன் வந்த உடனே அப்புறம் பயந்துடுறாரு. பயந்துட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு அந்த இதை உள்ள போய் உட்காந்துக்கிறாரு. அதனால அந்த கனெக்ட்ன்றது இல்லை.